Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி வாங்க சிம்பிளான மெத்தடில் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பாறை மீன் குழம்பு பார்த்துருக்கோம். இப்போ வாங்க மத்தி மீன் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு வாணலி வச்சுருக்கேன். அந்த வாணலியில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி வர அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஞ்சளவு கொஞ்சமாக வந்து வெந்தயம், சாரி ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து 3 வெங்காயம் எடுத்திருந்தேன். 3 வெங்காயம் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கடுத்து இது கூட என்னென்ன சேர்த்துருந்தேன் அப்படின்னா 3 பச்சை மிளகாய் எடுத்திருந்தேன். கொஞ்சமாக ஒரு 4-5 பல்லு வர அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகிறதுனால காமிக்க முடியல. இதோட ஆட் பண்ணி இப்போ பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து குட்டி குட்டியாக நறுக்குன்னா ஒரு 2 வெங்காய தக்காளியை நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். குட்டி குட்டியாக நறுக்கிக்கங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இது கூட வந்து இது நல்லா மசியறதுக்கு நான் வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா இதையும் மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது மசாலா போடுறதெல்லாம் அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே வந்து சூப்பராகவே வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும். இப்போ மசாலாலாம் என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இங்கே வந்து மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் ஜீரகத்தூள், அதுக்கு அடுத்தது வந்து மீன் மசாலா, அதுக்கு அடுத்தது வந்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாய் தூள், இங்கே வந்து தனியாத்தூள். இப்போ இந்த எல்லா மசாலாவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன், அப்புறமா வந்து 1 ஸ்பூன் இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணி இதோடவே வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயோடவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், ஜீரகத்தூள்லாம் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மற்ற ஐட்டம்ஸ்லாம் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்களும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து புளி கரைசலை பார்க்கலாம். புளி வந்து நல்லா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வர அளவு புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இதையுமே வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போகட்டும். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மீன் போடுறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். குழம்பு பார்த்திங்க அப்படின்னா சலசலன்னு நல்லா கொதிக்குது.
இப்போ வந்து நம்ம மத்தி மீனை போட்டுக்கலாம் வாங்க. ரொம்ப இந்த குழம்பு டேஸ்டியாக இருக்கும். அதுவும் மத்தி மீன் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. முதுகு வலிக்கும் அவ்வளோ நல்லதுங்க இந்த மத்தி மீன். எல்லோரும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புமே வந்து தேன் மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற மசாலா வச்சே வந்து ரொம்ப ஈஸி மெத்தடில் இந்த குழம்பு வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நான் மத்தி மீனை போட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணணும். லாஸ்ட்டாக இது ஒரு கொதி வரட்டும். இது கூட வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த மீன் போட்டு நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இது கூட நம்ம வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்திங்க அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா அந்த குழம்பே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். சுவையான மத்தி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு இப்போ எடுத்தாச்சுங்க. சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மீன் குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் இதை நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை வந்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.